வணக்கம். Electronics training in Tamil, electronics training in Tamil சேனலில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய வீடியோ ஒரு சாம்கான் கம்பெனி எனி ஒன், நிறைய பிராண்ட் இருக்குது மார்க்கெட்டில். 500 ருபீஸ்லேருந்து மார்க்கெட்டில் இருக்குது. ஓகேங்களா? இதனுடைய ப்ரைஸ் வந்து 750, 750 ரூபா வரும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். லாஸ்ட் பேட்ச்லேயே சொல்லியிருக்கேன். இது யூனிட் பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இது எல்லா அப்ளிகேஷனும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணமாக ஒரு இதுக்கு முன்னாடி டிவிடி பிளேயர் இருந்துச்சு. டிவிடி பிளேயரில் தான் ஒரு ஆட்டோமொபைல், சப்போஸ் ஒரு காரில், பஸ்ஸில், இதுலாம் வந்து படம் பார்ப்பாங்க. அதுக்கு டிவிடி பிளேயர் இருக்கும். அந்த டிவிடி பிளேயருக்கு 4 ஸ்ப்ரிங்கு வேறு இருக்கும். ஏன்னா அது அந்த அடிக்கடி ஒரு மேடு பள்ளத்திலலாம் போகும்போது படம் வந்து என்ன உங்களுக்கு கட்டாய் கட்டாய் வரும். குவாலிட்டி ஆடியோ வராது, குவாலிட்டி பிக்சர் பார்க்க முடியாது. ஒரு சாலிட் ஸ்டேட்டில் வராதா அப்படின்னு நினச்சிருந்தப்போ வந்த போர்டு. இந்த போர்டு வந்து கிட்டத்தட்ட 5 இயர்ஸ்க்கு மேலே ஆகுது. இது ஒன்றும் புதுசல்ல ஃபீல்டுக்கு. நிறைய சில ஸ்டூடெண்ட்டு, நியூ காமர்ஸ், நம்ம பிகினர்ஸ் அல்லவா, நிறைய பேருக்கு தெரியாது. ஒருவேளை ப்ரொஃபஷனலாக சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு இதை பற்றி எல்லாமே தெரியும். நம்ம ட்ரைனிங் பீரியடில் இருக்கவங்க எல்லாருமே நியூ கமர்ஸ், அவங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னோம். அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல வரவேற்பு. ஏன்னா நிறைய கிராமத்தில் நம்ம நோக்கமெல்லாம் நம்ம ஸ்டூடெண்ட் எல்லாருமே பெரும்பாலும் வந்து எல்லாமே ரூரல் பிளேஸில் தான் இருக்காங்க. அர்பனோட ரூரல் பிளேஸில் இருக்காங்க. அப்புறம் அதர் கண்ட்ரீஸில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த போர்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டீட்டெயில்ஸ் கொடுக்கறது ஏதோ கிரிட்டிக்கலாக இருக்குமோ எலக்ட்ரானிக்னா அப்படின்னு ஒரு பயம் எப்பவுமே இருக்கும். நிச்சயமாக அந்த மாதிரி பயப்பட வேண்டியதில்லை. எலக்ட்ரானிக்ஸ் மாதிரி ஒரு எளிமையான ஈஸியான சப்ஜெக்ட் எதுவுமே இல்லை. Electronics training in Tamil மூலிமா online training ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஆன்லைனில் யார் வேணால் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும். வயது வித்தியாசம் இல்லை, ஆண் பெண் வித்தியாசம் இல்லை. மிக குறைஞ்ச பயிற்சி கட்டணம், 30 நாள் ட்ரைனிங் வரும். ஒவ்வொரு பயிற்சியாக முடிக்கலாம். Basic electronics level 1, level 2, CRT TV, cellphone training, LCD LED TV training, 5.1 home theatre assembling and trouble shooting, all SMPS, induction stove, UPS, inverter, emergency light, எல்லா சப்ஜெக்ட்டுமே இன்ட்ரெஸ்டான சப்ஜெக்ட் தான். உங்களுக்கு தெரியும், இந்த electronics training in Tamil சேனலுடைய நோக்கம் ஒவ்வொரு வியூவர்ஸும் ஒரு குவாலிஃபைடு இன்ஜினியராக வரணும். வருவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே ஆன் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு யூஸ்ஃபுல் வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். சரி, இது பற்றில போர்டு இல்லையா, பாருங்கள், இதுதான் அந்த போர்டு. இந்த போர்டை பற்றி லாஸ்ட் கிளாஸில் சொல்லியிருக்கேன். ஒருவேளை நியூ காமர்ஸ் யாராவது வருவீங்க, அவங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக சில டேட்டாஸ் கொடுத்துட்ருக்கேன். இதான் போர்டு. இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து பயாஸ் ஐசி, இதில் வந்து இந்த இடத்துல ஒரு ஐசி இருக்குது, அதான் வீடியோ டீகோடர். இது வந்து ரேம் ஐசி, ஒரு கிறிஸ்டல், இது வந்து ப்ளூடூத்துக்கு, இப்படி எல்லாம் வரிசையாக இருக்குது. இது இல்லாமல் கனெக்டர் இருக்குது இல்லையா? இந்த கனெக்டர் என்னென்ன வரும்? இந்த கனெக்டர் வந்து வீடியோ அவுட்புட். இதில் வர்ற வீடியோ அவுட்புட் வந்து காம்போசிட் வீடியோ சிக்னல் சி, ஓகேவா? Composite video signal CVS, audio video sync signal. Sync சிக்னலுக்குள்ளே ரெண்டு சிக்னல் இருக்கும், vertical sync, horizontal sync and colour sync. என்ன கலர்? சில நேரத்தில் இந்த போர்டு யூஸ் பண்ணும்போது, நம்ம டிவியில் யூஸ் பண்ணும்போது கலர் வராது. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம சிஆர்டி டிவியாக இருந்துன்னு வச்சுங்களேன், அது வந்து 4.43 மெகாஹெர்ட்ஸ் கலர் ஆசிலேட்டர் ஃப்ரீக்வன்சி. இதே வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டு வரும். சில நேரத்தில் வந்துன்னா ஒருவேளை மோடு மாறி இருக்கலாம், என்டிஎஸ்சியாக மாறி இருக்கலாம், 3.58 மெகாஹெர்ட்ஸாக இருக்கலாம். சரி, இப்போ அதெல்லாம் முக்கியம் இல்லை. அது கரெக்டாக சூட்டபுளாக இருந்துச்சுன்னா கலர் வந்துடும். ஓகே, அப்போ இந்த சாக்கெட் எதுக்கு இருக்குன்னா வீடியோ அவுட்புட்டுக்கு இருக்குது. இது ஒரு வீடியோ கார்டு MP5. இது MP3 தான் நான் பார்த்துருக்கோம். ஆடியோ குவாலிட்டி இதெல்லாம் கிட்டத்தட்ட MP5ஆக இருக்கனால ஆடியோவில் சில ஃபைல் எல்லாமே கிட்டத்தட்ட எல்லா ஃபைலுமே உங்களுக்கு ரன் ஆகும். ஓகே, இல்லை வந்து வீடியோ ஃபைல் எப்படின்னா 720 பிக்சல் அப்படிங்கிறதுல பர்ஃபெக்டாக வேலை செய்யும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. 720 கீழேயும் ஒர்க் பண்ணும். சில வீடியோ மட்டும், சில ஃபார்மேட் மட்டும் 1080 ஒர்க் பண்ணும், 1080. சிலதெல்லாம் பெரும்பாலும் வேலை செய்கிறது இல்லை இந்த குவாலிட்டி. இதில் ஃபியூச்சரில் நிறையா மாறுதல் வரும். வந்துன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன் பர்ஃபெக்டாக. ஒரு வேளை அல்ட்ரா 4Kல வந்தாலும் வரலாம். வரும்போது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். இந்த போர்டு ஒர்க் பண்ணுறதுக்கு 5 வோல்ட் வேணும். 5 volt DC 1 ampere at least வேணும். அப்போது 1 ஆம்பியர் கொடுக்குற டெலிவரி பண்ணுற சக்தி எதுக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டால், ஒரு சிம்பிளாக ஒரு பவர் சப்ளை பாருங்களேன். இந்த மாதிரி ஒரு power supply, DVD power supply. இந்த டிவிடி பவர் சப்ளை பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கும், லைக் this. இந்த பவர் சப்ளை. இந்த பவர் சப்ளையில் உங்களுக்கு 12- 12+ கிரவுண்ட், இது ஒரு அவுட்புட். மைனஸ் ப்ளஸ் 5 வோல்ட் ஒரு அவுட்புட் இருக்கும். அந்த 5 வோல்ட்டு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதில் வந்து கிட்டத்தட்ட 1.5லேருந்து 2 ஆம்பியர் கரண்ட் வரும். இந்த போர்டை ரன் பண்ணுறதுக்கு சஃபிஷியண்ட்டாக இருக்கும். இதில் 7805 யூஸ் பண்ண வேண்டாம். பொதுவாக இந்த வீடியோ கார்டு பொறுத்த வரைக்கும் ஒரு constant voltage, constant current source வேணும். அதுக்கு பெஸ்ட்டு வந்து SMPS power supply. ஒரு நல்ல ரிமோட், லாஸ்ட் கிளாஸ் அப்படிங்க இந்த மாதிரி ஒரு குட் ரிமோட், பக்கா பார்க்கவே நல்லாயிருக்கும். இந்த ரிமோட் இருக்குது, ஆல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ரிமோட் பற்றி சொல்ல வேண்டியதில்லை.
இப்போ இந்த போர்டை இணைக்கணுன்னா வேறு என்ன தேவை அப்படின்னு கேட்டால், இந்த போர்டில் என்ன பவர் சப்ளை இருந்தால் போதும்னு சொல்லிட்டேன். இந்த மாதிரி ஒரு பவர் சப்ளை இருந்தால் போதும். ஓகே, வேறு என்ன வேணும்? அவுட்புட் சாக்கெட் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு RCA socket வேணும். ஒரு RCA socket இருக்கணும். பொதுவாக மார்க்கெட்டில் 2 RCA இருக்குது, 4 RCA இருக்குது, 6 இருக்குது. பெரும்பாலும் இதுதான் கிடைக்கும். இந்த மாதிரி இதில் நாம் கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். அது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். ஸோ இவ்வளோ இருந்தால் போதும். ஒரு பவர் சப்ளை, இதுக்கு ஒரு 5 வோல்ட்டு, ஒரு அவுட்புட் எடுக்கிறதுக்கு ஒரு காம்பபிலிட்டியாக ஒரு சாக்கெட், RCA socket இருக்கணும். சரி, இது எல்லாத்தையும் என்க்ளோஸ் பண்ணுறதுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டால் ஒரு கேபினெட் வேணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கேபினெட் வேணும். Assemble பண்ணியிருக்கார் ஒரு ஸ்டூடெண்ட்டு, பண்ணிகிட்ருக்காரு. ஓகேங்களா, இதுதான் பண்ணிகிட்ருக்கார். பவர் பேக் மட்டும் இப்போது வச்சுருக்காரு. மேலே போர்டு வைக்க போகிறோம் ஃப்ரண்டில். இதில் வந்து அவுட்புட் சாக்கெட்டு, இதில் இந்த டிஎம்கே சாக்கெட் வந்து ஆடியோ அவுட்புட். இதில் எப்படி Assemble பண்ணி கேட்டிருக்காருன்னா, ஒரு கஸ்டமர், ஒரு வியூவர்ஸ் கேட்டிருக்காரு வேணும். நேற்றுக்கு வீடியோ பார்த்துட்டு இந்த காம்பேக்டாக இதில் ஃப்ரண்ட் ஃபேஸ் வந்துடும் உங்களுக்கு. ஒரு டோகல் சுவிட்ச், power on and off. Okay, AC input கொடுத்தோம் அப்படின்னா இது ஒர்க் பண்ணும். கூடவே இதில் ஆடியோ ஆம்பிளிஃபையரும் அட்டாச் பண்ணுறோம். ஆடியோ லெவல் கூட்டிக்கலாம் இதில். அதுக்காக இன்னும் பெட்டர் அல்லவா? ஏன்னா MP3 song கேட்கும்போது வீடியோ பார்க்காத நேரத்தில் என்ன பண்ணலாம், ஒரு FM பிளேயராக பக்காவாக யூஸ் பண்ணலாம். இதில் ப்ளூடூத் இருக்குது, நல்ல கனெக்டிவிட்டி இதெல்லாம் இருக்கிறனால நம்ம அதை யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகே, அப்போ இது மட்டும் இருந்தால் போதும் இல்லையா? இது மட்டும் இருந்தால் பண்ணலாம். இதனுடைய ஒயரிங் டயக்ராம் வேணும் இல்லையா? நான் ஒவ்வொரு முறையும் சொல்லுவோம், எந்த ஒரு ப்ராஜெக்டாக இருந்தாலும் அதுக்கு ஒரு பிளாக் டயக்ராம் கண்டிப்பாக இருக்கணும், இல்லைன்னா ஸ்கிமேட்டிக் டயக்ராம் இருக்கணும். இருந்தால் நம்ம புரிஞ்சுக்கிறது ஈஸி, யார் வேணால் Assemble பண்ணலாம். Electronics training in Tamil சேனலுடைய நோக்கமே அதுதான். படிப்பே இல்லைனாலும் பரவாயில்ல, நம்மளுடைய டிராயிங்ஸ் மட்டும் பார்க்க தெரிஞ்சால் போதும். அந்த வே யார் வேணால் Assemble பண்ணலாம், செய்ய முடியும், செஞ்சிட்டு இருக்காங்க. ஓகேவா? சரி, இப்போது எப்படி ஒரு டயக்ராம் பாருங்களேன். இதுதான் ஒரு MP5 video drive board. இதுதான் அந்த போர்டு. இந்த போர்டுக்கு ஒரு 5 வோல்ட் சப்ளை வரணும். இதுக்கு ஒரு 5 வோல்ட், அதே வோல்ட்டு தான் இந்த பவர் சப்ளை தேவைப்பட்ட ஆடியோ கொடுக்கலாம், இல்லைன்னா தேவை. இதுக்கு தனியாக என்ன இருக்கும் உங்களுக்கு? ஒரு ஏசி மெயின்ஸ் இருக்கும். ஏசி மெயின்ஸ் இது மட்டும் இருந்துச்சுன்னா ஒரு ஆடியோ ஆம்பிளிஃபையருக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த 5 வோல்ட். இப்போ நாங்கள் Assemble சொன்னேன் இல்லையா, பேம் ஐசி யூஸ் பண்ண போகிறோம் 5 வோல்ட் ஸ்டீரியோ இன் ஸ்டீரியோ அவுட்டுக்கு. இது ஒரு CRT TV அல்லது LCD LED TV.
இது வந்து வீடியோ சிக்னல், இதில் இன்புட் ஒன்று போகுது. ஆடியோ வந்து லெஃப்ட்டு ரைட் ஆடியோ இன் ரெண்டு உள்ளே போகும். நம்ம அதுக்கு தான் என்ன பண்ணுறோம், இந்த ஆசியா சாக்கெட் வேணும் Assemble பண்ணுறதுக்கு. அப்போது ஒரு போர்டு, ஒரு பவர் சப்ளை ப்ளஸ் இந்த மானிட்டர் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஆடியோ வீடியோ இன்புட் கொடுக்குற மானிட்டர் இருந்தால் போதுமானது. ஸோ இது எஸ்எம்பிஎஸ்சில் வர 5 வோல்ட் இந்த MP3 பிளேயருக்கு போயிடும். நீங்கள் ஒரு ஆடியோ ஆட் பண்ணுறதா இருந்தால் ஒரு பேம் ஐசி சொல்லியிருக்கோம் இல்லையா, இது 5 வோல்ட்டில் ஆப்ரேட் ஆகும். ஸ்டீரியோ இன் ஸ்டீரியோ அவுட்டு பக்காவாக ஒர்க் பண்ண வைக்கலாம். இதனுடைய பேரல் தான் உங்களுக்கு இதிலேருந்து கொடுத்துருக்கு. எது கொடுத்துருக்கு? இந்த டிவி கொடுத்துருக்கு. சிம்பிள் சர்க்கியூட் ஞாபகத்தில் இருந்தால் போதும். இது ஃபேஸ் நியூட்ரல் இன்புட் கொடுக்குறோம். ஒரு 90 வோல்ட் ஏசி வந்தாலும் சரி, 290 வோல்ட் ஏசி வந்தாலும் அவுட்புட்டில் 5 வோல்ட் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். இவ்வளோ தான் சிம்பிள் சர்க்கியூட். ஓகே, சரி, இப்போது பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு டிவி. இது ஒரு ஃப்ரண்ட் பேனல். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், போர்டு எடுத்துக்கலாம். இந்த ஒரு போர்டு இருக்குது, ஒரு பவர் சப்ளை, இது ஒரு பவர் சப்ளை இருக்குது. ஒரு பவர் சப்ளை ஒரு போர்டு இருக்குது. இந்த பவர் சப்ளைலேருந்து வர்ற அவுட்புட் இருக்கு இல்லையா, இதை என்ன பண்ணலாம், இதில் ஜஸ்ட்டு ப்ளக்இன் பண்ணலாம். ஒரு டெமோ கிளாஸ் தானே, அதனால் பாருங்கள், ப்ளக் பண்ணால் போதும். இந்த இடத்துல ஏசி மெயின்ஸ் கார்டு இருக்குது. நான் அதை போய் மெயின்ஸ் கார்டு நான் கொடுத்துட்றேன். இது வந்து ஆண்டனா ஒயர். வேறு என்ன தேவை உங்களுக்கு? அவுட்புட் எடுக்கணும் இல்லையா? அவுட்புட் பாருங்கள், அவுட்புட் நான் எடுத்து வச்சுருக்கேன், ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு வீடியோ அவுட்புட், வீடியோ அவுட்புட்டுக்கு ஒரு சாக்கெட், தென் ஆடியோவுக்கு ஒரு சாக்கெட், அவ்வளோதான், சிம்பிளாக. ஓகேவா? அப்போது இதெல்லாம் ஓகே. ஃபஸ்ட்டு டிவி ஆன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, டிவி ஆன் ஆயிடுச்சு. ஆடியோ வீடியோ இன்புட் 2. நான் பவர் ஆன் பண்ணுறேன். போர்டு பயாசிங் ஆயிரும். இதில் ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இது ஒரு இன்டர்ஃபேஸ் வந்துருச்சு. பாருங்கள், லோடு அப்படின்னு எரிஞ்சிட்ருக்கு, லோடு ஆகிட்டுருக்கு. ஓகே, இப்போ இதில் நம்ம ரிமோட் மூலிமா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஒரு எஃப்எம் செலக்ட் பண்ணால் எஃப்எம் செலக்ட் பண்ணலாம். மோடு மாற்றுறேன்.
ஏன்னா சப்போஸ் காப்பிரைட் வந்துடும். ஓகே, ப்ளூடூத் செலக்ட் பண்ணியிருக்கேன். ப்ளூடூத்துக்கு ஒரு கனெக்டிவிட்டி கொடுத்துருக்கேன்.
ப்ராசஸ் பண்ணி கொண்டு வரக்கூடிய ஒரு டிவைஸ்.
லாஸ்ட் கிளாஸினுடைய வீடியோ, அதில் ஆடியோ வந்துட்டுருக்கு.
ஜஸ்ட் ஒரு அன்பாக்சிங். நம்ம நிறைய அப்ளிகேஷனில் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு காருக்கோ, ட்ரக்கோ, tempo, tractor, auto rickshaw, anywhere, ஏன் வீட்டுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் ஒரு சிஆர்டி டிவி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஓல்டு எல்சிடி டிவி இருக்குது, அதுல எல்லாம் வந்து நாங்கள் படம் பார்க்கணும்.
ஓகே, ஸோ எஃப்எம் பக்கா கிளாரிட்டியில் வரும். ஆண்டனா கொடுக்கல, ஆனால் நல்லாயிருக்கு. இப்போது ப்ளூடூத் மோடில் இருக்குது, எஃப்எம் கிளாரிட்டி இருக்குது. நம்ம அடுத்து என்ன பண்ணலான்னா ஒரு மோடு மாற்றலாம். வீடியோ பாருங்கள், மோட் சேஞ்ச் பண்ணிடுறேன். பாருங்கள், ஒரு பிக்சர் இப்போ வருது இல்லையா? இதே மாதிரியே வீட்டில் நமக்கு பிடிச்சமான வீடியோவை நம்ம போட்டு பார்த்துக்கலாம். சாலிட் ஸ்டேட்டாக இருக்கும். ஜெர்க்கிங் ஆகிறது, கட்டாய் கட்டாய் வருது, இதில் எதுவுமே வராது. ஓகேவா? இதில் நெக்ஸ்ட்டு வீடியோ, இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வீடியோ எடுக்கிறதுக்கான அந்த பிரைட்னஸ் இருக்கிறதுனால இதை குறைக்க முடியல, அதனால் பார்த்துக்குங்க. Next picture. So எல்லாமே என்ன வந்துருக்கு, எல்லாமே கம்ப்யூட்டர் பவர் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி Assemble பண்ண முடியும், ஒரு காம்பேக்டாக பண்ண முடியும், Assemble பண்ணலாம் ஒரு லோ பட்ஜெட்டில். ஒருவேளை யாருக்காவது காம்பேக்டாக வேணும் அப்படின்னா Assemble பண்ணி ரெடியாக இருக்குது, வாங்கிக்கலாம். நீங்கள் தேவைப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகே, இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு பேக்கேஜில் உங்களுக்கு வந்துடும். ஓகேவா? இந்த மாதிரி பேக்கேஜில் வந்துடும் வித்து ஆடியோவோட, ஆடியோ அவுட்புட்டோட. அப்போது வந்து நம்ம நார்மலாக டிவியை ப்ளே பண்ணால் டிவி பார்க்கலாம், இல்லைன்னா நம்ம ஒரு ஆடியோ கேட்கலாம். ஒரு MP3 அல்லது ப்ளூடூத் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங் this video. நாளைக்கு இன்னொரு கான்செப்டோட இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.